Thiruppathur அருகே வேட்டைக்கு சென்ற கிராம மக்கள் பாரம்பரியத்தை காக்க பெயரளவில் செல்வதாக கிராம மக்கள் கூறினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே காட்டாம்பூர் கிராமத்தில் பாரம்பரியத்தை போற்றும் வண்ணம் சம்பிரதாயத்திற்காக பாரிவேட்டைக்கு கிராம மக்கள் ஒன்றிணைந்து சென்றனர். இக்கிராமத்தில் கடைச்சங்கம் காலம் முதல் தொன்று தொட்டு சிவன்ராத்திரியின் மூன்றாம் நாளில் வேட்டைக்கு சென்று விலங்குகள், பறவைகளை வேட்டையாடி வீட்டிற்கு கொண்டு வந்து சமைத்து விருந்து படைப்பது வழக்கம். இதை பாரிவேட்டை என அழைக்கின்றனர். கிராமத்தினர் கூட்டமாக சென்று விலங்கு அல்லது பறவைகளை வேட்டையாடி குலதெய்வத்துக்கு படையலாக்கப்படும். தலை வேட்டையாடியவருக்கும் எஞ்சியவை மக்களுக்கும் பகிர்ந்தளிக்கப்படுவதை பாரம்பரியமாக கடைபிடித்து வந்தனர். தற்போது வன உயிரினங்கள் அருகிவிட்ட நிலையில் அரசால் பாரி வேட்டைக்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் பெயரளவில் சம்பிரதாயத்தை நிறைவேற்றுகின்றனர். இந்நிலையில் கிராம மக்கள் கோவில் மந்தை முன்பு ஒன்று கூடி பிரார்த்தனை செய்து சிறுவர்கள் மற்றும் ஆண்கள் கையில் வேல், அரிவாள் போன்ற ஆயுதங்கள் இல்லாமல் கம்புடன் சம்பிரதாயத்திற்காக வேட்டைக்கு சென்றனர். மந்தையிலிருந்து பெண்களின் குழவை பாட்டை கேட்டுக்கொண்டே கிளம்பிய கிராமத்தார்கள் காடு, வயல், கண்மாய் வழியாக கிராம திருவிழா குறித்தும் அரசியல் குறித்தும் பேசிக்கொண்டே சென்று புள்ளன்னி ஐயனார் கோயிலுக்கு வந்தனர். பின்பு தாங்கள் கொண்டு வந்த கம்புகளை வைத்து வழிபாடு நடத்திவிட்டு சிறிது நேரம் மரத்தடியில் அமர்ந்திருந்தனர். அங்கிருந்து மீண்டும் கிராமத்திற்கு சென்று வழிபாடு செய்தனர். அரசு தடை விதித்த போதிலும் கிராம மக்கள் பெயரளவில் வேட்டைக்கு சென்று கோயிலில் வழிபாடு நடத்திவிட்டு வருவது பாரம்பரியத்தை பாதுகாக்கும் வண்ணம் அமைந்துள்ளது.